Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டு வந்து தயிரில் போட்டு பச்சை செய்யலாம். தயிர் தயிர் பச்சடின்னு சொல்லுவோம், தண்டு தயிர் பச்சடி. இப்போ அதுக்கு ஒரு பா வாழைத்தண்டை நல்லா ஒன்று ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க, நல்லா வெள்ளையாக வாங்கிக்கோங்க. இப்போ பிஞ்சாக இருக்கணும். அதை தோல் சீவிட்டு கழுவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி தயிரில் சேர்த்துக்கோங்க. தண்ணியில் சேர்க்கக்கூடாது. தயிர் நல்லா ஃப்ரெஷ் தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்டு இருக்கணும், தயிர் அதிகமாக இருக்கணும். சேர்த்து அதை தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இது நல்லா த தண்டு தண்டு வந்து நல்லா தயிர்லேயே ஊறிடும். இது பச்சையாக தான் சாப்பிடணும், அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடாயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு தாளிச்சுக்கோங்க. காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம க தாளிச்சிட்டு தயிரில் கொட்டிடலாம். கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டுடலாம். சூப்பரான வாழைத்தண்டு தயிர் பச்சடி சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பராக இருக்கும் தண்டு, ரொம்ப உடம்புக்கு நல்லது. கிட்னி கல்லுலாம் கரைச்சிரும் ரொம்ப.